இன்று விடியற்காலை ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன ஒரு அற்புதமான அந்த வீடியோ! எனக்கு அற்புதமாக அது தெரிகிறது. அது என்ன அற்புதம் என்றால், ஒரு ஆணை பெண்ணாக மாற்றிய மருத்துவம். அந்த காணொளி சுமார் ஒரு முப்பது நிமிடம் செல்லக்கூடியது. ஒருவர் பேட்டி எடுக்கிறார், அந்த பெண் பதில் கொடுக்கிறார். ஒரு அறுவை சிகிச்சையின் மூலம் அவள் பெண்ணாக மாறுகிறாள், அவன் பெண்ணாக மாறுகிறாள். அவள் தற்பொழுது குழந்தையை பெற்றுக்கொள்ள மூடிய நிலையில் அவள் இருக்கிறாள். ஒரு ஆணோடு சுகம் காண முடியும். மாதவிடாய் அவளுக்கு நடக்கிறது. முற்றிலுமாக ஒரு பெண்ணாகவே அவள் மாறிவிட்டாள். ஆணாக இருந்து ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த முயற்சியால் உழைப்பினால் பணம் சேர்த்து பெரிய பணக்காரியாக மாட மாளிகையில் வைத்து வாழக்கூடிய ஒரு செல்வந்தர் செல்வந்தியாக அவள் மாறிவிட்டாள் என்றால் ஒரு தகுதியான பதிவாகத்தான் அதை நான் பார்த்தேன். அதனால்தான் உங்கள் எல்லோருக்கும் நான் தெரிவிக்கிறேன். இன்று பார்ப்பவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பாருங்கள், என்னுடைய பக்கத்திலும் வாட்ஸ்அப் பக்கத்திலும் பாருங்கள். முழுமையாக அங்கே இருக்கிறது. அதிகமான விளக்கம் நான் தர வேண்டுமென்றால் முழுமையாக அதை உங்களுக்கு பகிர வேண்டும். லிங்க் கொடுக்கிறேன், அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலே அற்புதம் நடக்கிறது என்று சொல்கிறார்களே, அது வெறும் வார்த்தைகள் அல்ல. நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியும் அல்ல. இது அரிது அரிது அரிது.
கோடிக்கணக்கிலும் ஒரு அரிது இந்த நிகழ்வு. ஏனென்றால் ஒரு ஆண் தன்னை பெண்ணாக மாற்றி கொண்டு குழந்தை பெற்றக்கூடிய அளவிற்கு அவள் உடல்நிலை மாறியுள்ளது. அதுவும் மருத்துவத்தினால், விஞ்ஞானத்தினால் என்பதுதான் இந்த பதிவு சிறப்பு பெறுகிறது. எனவே இந்த பதிவை நீங்கள் லிங்கின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். சே சே சே, இது ஒரு விஷயமா என்று நீங்கள் கேவலமாக நினைக்கலாம். தவறில்லை. ஏனென்றால் உங்கள் நிலைப்பாடு அப்படி. நான் விஞ்ஞான ரீதியாக அதை பார்க்கிறேன். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மனம் மகிழ்ந்து நெருடல் இல்லாமல் அவள் பேட்டியடித்தாரே, அதை நான் பாராட்டுகிறேன். விஞ்ஞானத்தை பாராட்டுகிறேன். விஞ்ஞானத்திற்கு தன்னை உட்படுத்தி கொண்ட அந்த மாதை நான் வாழ்த்துகிறேன். அதை நீங்கள் காண வேண்டும் என்பது எனது விருப்பம். அவ்வளவே.